ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ப்ரொமோ வரும் வரும் வரும்னு ரொம்ப நேரம் வரைக்கும் காத்துட்ருந்தேன். ப்ரொமோ போங்கடா, ப்ரொமோ இதுக்கு மேலே போட மாட்டாங்க அப்படின்னு நம்மளே சலிச்சாச்சு. ஒரு கோவிலுக்கு கிளம்பி போயிட்டேன், சிறுவாபுரி கோவிலுக்கு. அதனால் ப்ரொமோ வந்து பார்க்க முடியல. வந்துட்டு ப்ரொமோ பார்த்தேன். ரொம்ப அழகான ஒரு ப்ரொமோ, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து அதாவது பர்ச்சேஸ்க்கு வந்திருக்காங்க. வளகாப்பு பர்ச்சேஸ்க்காக வந்திருக்காங்க. சாரீ எடுக்கிறாங்க, வேஷ்டி சட்டெல்லாம் எடுக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ரொம்ப அழகாக இருந்துச்சு அவங்களோட அந்த பர்ச்சேசிங் டைம். அதே மாதிரி இந்த பக்கம் முன்னாடி நடந்துச்சு இல்லையா பூச்சுட்டல் விழா, அதிலேருந்து ஒரு கிளிப்பிங் எடுத்து போட்டு கவர் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக எபிசோட் கைவசம் இல்லை போல இருக்குது, அதனால் அதை கவர் பண்ணிட்டாங்க. அப்கமிங் வர்றது அப்படின்ற மாதிரி மேபி இந்த வீக்லேயே வருமா என்னன்னு தெரியல வளகாப்பு ஃபங்க்ஷன். அதனால தான் <clears throat> ப்ரமோவில் வந்து எண்டிங் வந்து அழகான தருணங்கள் அப்படின்னு சொல்லி அதை வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க. மேபி இதை தான் வந்து காவேரி வந்து நம்மளுக்கு ஒரு ஹிண்ட்டாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் வரப்போகுது எபிசோடில், வெயிட் பண்ணிகிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களோ. ஏன்னா எபிசோடு ஹிண்ட்டு கொடுங்கன்னு கேட்டதுக்கு தான் காவேரி இதை பற்றி சொன்னாங்க. அப்கமிங்கில் ஒரு அழகான ஒரு விஷயம், நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் வரப்போகுது அப்படின்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வந்து ப்ரமோ வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. கண்டிப்பாக அப்போது காவேரி சொன்ன விஷயம் வளகாப்பு ரிலேட்டடு தான் போல இருக்குது. ரொம்ப அழகான ஒரு விஷயமா இருக்க போகுது. ஃபோட்டோ ஷூட்டும் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்கள்.